அனைவருக்கும் வணக்கம். விருச்சக ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் பதினைந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் குரு மிக வலுவாக சப்தமஸ்தானமாகிய ஏழில் அமருகிறாருங்க. எனவே இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பெயர்ச்சி காரணமாக எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. விருச்சக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய ரெண்டு மற்றும் ஐந்தாம் இடத்தின் அதிபதியான குரு பகவான் வலுவாக ஏழாம் இடமாகிய சப்தமஸ்தானத்தில் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க. இது நிச்சயமாக அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு தருணமாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு அமைகிறது. உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஏப்ரல் பதினைந்தாம் தேதி முதல் குரு மிக வலுவாக ரிஷப ராசியில் அமர்ந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மாறக்கூடிய குரு பகவானின் அமைப்பால் பல்வேறு விதமான மாறுதல்கள் அவரது சஞ்சார அமைப்பின் காரணமாக ஏற்பட இருக்கிறது. நவ கிரகங்களிலே மிகவும் முக்கியமானவராக பார்க்கப்படுகிறாருங்க. நவ கிரகங்கள் இருந்தாலும் கூட சனி, ராகு, கேது மற்றும் குரு போன்ற முக்கியமான நான்கு கிரகநிலைகளின் அமைப்பே மிகவும் உன்னிப்பாகவும் கவனிப்பாகவும் பார்க்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த நான்கு கிரக நிலைகளின் சஞ்சார அமைப்பு என்பது மிக நீண்ட பயணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் குரு சுமார் ஒரு வருட காலத்திற்கு இந்த ரிஷபராசியில் அமர்ந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவேதான் பல்வேறு வகையான மாறுதல்கள் ஏற்படும். ஆனால் அதே சமயம் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிசார மற்றும் வக்ர மாறுதல் நிகழும் போது அதிலும் மாறுபட்ட பலன்களை பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. இந்த அதிசார வக்ரகதியில் சனி மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. ஆனால் குருவின் அமைப்பில் பெரிய அளவிற்கு சிரமம் ஏற்படாது. ஆனால் அதே சமயம் குருவினுடைய சுப பார்வையில் சில தடைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு வக்ரகதியில் சஞ்சரிக்கக்கூடிய குருவால் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. இருப்பினும் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு ஒரு வருட காலத்திற்கு நிறைந்த முன்னேற்றத்தையும் வாழ்வில் இன்பத்தையும் ஆயுளையும் ஐஸ்வர்யத்தையும் குடும்ப வாழ்க்கையில் நிம்மதியான பொருளாதாரத்தையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய வாய்ப்பை மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. இந்த தருணத்தில் குரு மிக வலுவாக சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் அமர்வது குடும்ப வாழ்க்கையில மன நிம்மதியும் அமைதியும் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் மிக பெரிய அளவுல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை மிக அபரிவிதமாக குரு வலுவாக ரெண்டு, நாலு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்கள்ல அமரும் போது உறுதிப்படுத்துகிறாருங்க. ஆனால் அதே சமயம் ஜென்ம ராசியில் அமரும் போது சில தடைகள் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதை தவிர மற்ற இடங்கள்ல சின்ன சின்ன சிரமங்கள் இருக்கலாமே தவிர மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படாது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க குரு. குரு அஷ்டமத்தில் மறைந்தாலும் கூட பல்வேறு வகையான மனதிற்கு நிம்மதி அளிக்கக்கூடிய வகையில் சுப நிகழ்வுகள் உட்பட பலவற்றை மிக சிறப்பாக நடத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் மிகவும் அபரிவிதமாக பெற்றவராக இருக்கப்படுகிறார். அது மட்டுமல்லாது குருவின் ஆதிக்கம் நிறைந்திருக்கும் போது அவர்கள் நிச்சயம் அன்பானவர்களாக இருப்பார்கள். ஏழ்மையாக இருந்தாலும் கூட பாசம் குறையாமல் மற்றவர்களின் மீது அன்பு செலுத்தக்கூடிய நபர்களாக திகழ்கின்றனர். அடக்கத்தையே ஆபரணமாக கொண்டு அனைத்து விதமான பணிகளையும் தான் தோன்றித்தனமாக செய்யாமல் மற்றவர்களின் ஆலோசனையை கேட்டதற்கு மட்டுமல்லாது மற்றவர்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்படுகிறது என்பதையும் அலசி ஆராய்ந்து செய்யக்கூடிய நபர்களாக இருக்கின்றனர். அது மட்டுமல்லாது வறுமையாக இருந்தாலும் கூட தைரியத்துடனும் துணிச்சலுடனும் வாழக்கூடிய நபர்களாக பார்க்கப்படுகின்றனர். மற்றவர்களுக்கு தேவையை அறிந்து பூர்த்தி செய்யக்கூடிய நபர்களாகவும் மற்றவர்களுடைய உணவு தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய சிறந்த நபர்களாகவும் பார்க்கப்படுகின்றன. அது மட்டுமல்லாது எளிமையான வாழ்க்கையாக இருந்தாலும் ஆடம்பரமான வாழ்க்கையாக இருந்தாலும் மனநிறைவு நிறைந்து பெற்றவராக இருப்பவர் குருவின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக பார்க்கப்படுகின்றனர். எனவே இப்படிப்பட்ட இந்த தருணத்துல சுக்கிரன் சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் அமர்வதால் பல்வேறு வகையில அதிரடியான மாற்றங்கள் நிச்சயமாக ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. அது மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே குரு மட்டும் தங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். ஆனால் மற்ற எட்டு கிரக நிலைகளும் சாதகமற்ற ஒரு அமைப்பில் வலுவாக இருந்தாலும் கூட எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அவை அனைத்தையும் தனி ஒருவராக நின்று உங்களுக்கு மிக அற்புதமாக மாற்றிக் கொடுப்பாருங்க. ஆனால் நவ கிரகங்களுமே சாதகமான ஒரு அமைப்பில் எட்டு கிரக நிலைகள் இருந்து குரு சாதகமற்று இருந்தாலும் கூட உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும். ஏனென்றால் அவர் முழு சுப கிரகமாக இருக்கிறார். பெரிய அளவிற்குள்ள சிம்மராசியில் அமர்ந்து சிரமம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டாலும் கூட குரு பகவான் முழு சுப கிரகமாக இருப்பதால் மற்ற கிரக நிலைகளின் அமைப்பையும் கருத்தில் கொண்டு அவரிடம் இருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் கிடைக்காமல் போவதற்கான வாய்ப்பும் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. நவ கிரகங்களிலே நன்மை மட்டும் கொடுக்கக்கூடியவர் நிச்சயமாக குரு மட்டும்தான். அவருடைய சஞ்சார அமைப்பு காரணமாக சில நன்மைகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாமே தவிர நிச்சயமாக அவரிடமிருந்து ஒருபோதும் பாதிப்பு ஏற்படாது. எனவேதான் நவ கிரகங்களின் அரசன் வானியல் அரசன் என்று குரு புகழப்படுகிறாருங்க. அப்படிப்பட்ட குருவினுடைய பெயர்ச்சி இந்த தருணத்துல மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பு உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உருவாகிறது. அது மட்டுமல்லாது சூரியன், சுக்கிரன் போன்ற கிரகநிலைகளின் ஆதிக்கம் இருக்கும் போது மாறுபட்ட பலன் இருக்குங்க. குருவினுடைய நட்பு கிரகமாக சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் பார்க்கப்படுகின்றன. சமகிரகமாக சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகளும் குருவிற்கு பகை கிரகமாக புதன், சுக்கிரன் போன்ற கிரகநிலைகளை குரு பார்க்கிறாருங்க. ஆனால் புதன் சுக்கிரனின் பார்வையில் குருவை சமகிரகமாக பார்க்கின்றனர். நவ கிரகங்களிலே பகை கிரகம் இல்லாத ஒரே கிரகம் என்றால் அது நிச்சயமாக குரு மட்டும்தான் என்று சொல்லிவிடலாம். எனவேதான் குருவினுடைய சஞ்சார அமைப்பு மிக உன்னிப்பாகவும் கவனிப்பாகவும் பார்க்க வேண்டிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. குரு உச்சம் பெறக்கூடிய இடம் கடகராசியாகவும் அதே சமயம் வலுவிழந்து நீச்சம் பெறக்கூடிய இடம் மகர ராசியாகவும் பார்க்கப்படுகிறது. அவருடைய ஆட்சி வீடாக தனுசு மற்றும் மீனராசி அமைந்துள்ளன.
மனித வாழ்வுல மிகப்பெரிய அளவுல செல்வ செழிப்பும் முன்னேற்றமும் நேர்வழியில் கிடைக்க வேண்டும் என்றால் அது குருவினுடைய அமைப்பு சாதகமாக இருந்தால் மட்டும்தான் சாத்தியம் என்பதை தெளிவாகவும் தெல்லியம் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இப்படி குருவினுடைய அமைப்பு மிக வலுவாக அந்த பகை கிரகமான இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் அமர்ந்தாலும் பல்வேறு வகையான மாறுதல்களை குடும்பம், தொழில், உத்தியோகம், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை என அனைத்திலுமே தன்னுடைய ஆதிக்கத்தை நிறைந்த மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் செலுத்துகிறாருங்க. எப்பேற்பட்ட மாற்றங்கள் நிகழ்கிறது என்பதை பார்க்கலாம். விருச்சிக ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் குரு மிக வலுவாக ஏழாம் இடத்தில் அமர்வதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் ஜென்ம ராசியை மிக வலுவாக பார்க்கிறாருங்க. குரு பகவானின் சுப பார்வை ஜென்ம ராசிக்கு கிடைப்பது நிச்சயமாக பல்வேறு வகையான குடும்ப ரீதியான சிக்கல்களை விளக்குவதோடு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது மூன்று மற்றும் பதினோராம் இடத்தையும் குரு பகவான் வலுவாக பார்க்கிறாருங்க. எனவே இந்த காரியத்தை இந்த தருணத்துல கையில் எடுத்தாலும் அவை வெற்றி பெறும். அது மட்டுமல்லாது தன ரீதியாக ரெட்டிப்பு லாபம் பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அர்த்தாஷ்டக சனியால் ஏற்படக்கூடிய சிரமங்களும் நிச்சயமாக விலகுகிறது என்றால் குரு பகவான் மிக வலுவாக சஞ்சரிக்கிறார். அது மட்டுமல்லாது குடும்ப ரீதியாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய திருமணம், புத்திர பாக்கியம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறும். உறவினர்களுக்கிடையே ஒற்றுமை என்பது அதிகரிக்கும். வெளிநாட்டில் இருந்து வரக்கூடிய சில நல்ல செய்திகள் மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் அமைய போகிறது. இந்த தருணத்தில் சொந்தமாக வீடு, நிலம், வாகனம், ஆடை ஆபரண சேர்க்கை போன்றவை கிடைப்பதற்கான யோகமும் அசையும் சொத்துக்கள், அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்டமும் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிரம்பி இருக்கிறது என்பதை குரு பகவான் தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படும். உத்தியோக ரீதியாக அர்த்தாஷ்டக சனியால் சில அலைச்சல்கள் இருந்தாலும் குரு ஏழில் இருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நிறுவன மாறுதல், நிரந்தர வேலை வாய்ப்பு மற்றும் உத்தியோக ரீதியான பதவி உயர்வு, ஊதிய உயர்வு உள்ள உள்ளிட்ட பல சலுகைகள் விசேஷ நன்மையாக இந்த தருணத்தில் ஏற்பட இருக்கிறதை உங்களது அனுபவபூர்வமாக உணரலாங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் தொழில்துறை, வியாபாரத்துறையில் குரு பகவானின் ஆதிக்கம் மிகவும் அதீதமாக இருக்கக்கூடிய இந்த தருணத்துல புதிய முதலீடுகளை சற்று திட்டமிட்டு யோசித்து செய்யலாம். நல்ல பலன்களை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. புதிதாக தொழில்துறை, வியாபாரத்துறையில் பல ஆர்டர்கள் உங்களை தேடி வரும். குரு பகவானுடைய சுப பலத்தால் லாபம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. கலைத்துறை ரீதியான பணிகள்ல அபரிவிதமான வாய்ப்புகள் கிடைக்குங்க. அதிலும் குறிப்பாக சினிமா துறையில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் சௌகரியமான வாழ்க்கை நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. இனி வரக்கூடிய ஒரு வருடம் அசூர வளர்ச்சி கலைத்துறை ரீதியான பணிகளில் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளிலும் மிக அற்புதமான ஒரு பொன்னான தருணமாக அமைகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்பு உள்ளிட்ட இனிமையான செய்திகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கும். மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். கல்வியில் நல்ல முன்னேற்றம் தொடர்ந்து கிடைக்கப் போகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் குரு பகவான் மிக வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் விவசாயத்திற்கு தேவையான அடிப்படையான வசதிகளில் எந்த விதமான குறைவும் இல்லை. நீங்கள் எதிர்பார்க்கிறபடி விளைச்சலும் வருமானமும் அமோகமாக இருக்கும். பயிர்கள் சேதாரம் உள்ளிட்ட எந்த விதமான சிரமமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக ஏற்படாது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பான ஒரு பொன்னான தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஏழில் குரு இருப்பதால் விரும்பியபடியே காதல் திருமணம் உள்ளிட்ட திருமண பாக்கியம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. நல்ல வரன் கிடைப்பதோடு மட்டுமல்லாது திட்டமிட்டதை விட மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து பெறக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக விருச்சக ராசிக்கார பெண்மணிகளுக்கு அமைகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக விருச்சக ராசிக்காரர்கள் இருபத்தி நான்கு வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நிகழ்வு அப்படியே உங்களுக்கு கிடைக்கும்.